நீங்கள் செய்து கொண்டிருக்கும் உங்களின் வேலைகள் உங்களுக்கு கஷ்டமானதாக தெரிந்தால் அந்த வேலைகளால் உங்களுக்கு எந்த நல்ல பலனும் கிடைக்க வாய்ப்பே இல்லை. கஷ்டப்பட்டு உழைப்பதை விட இஷ்டப்பட்டு உழைப்பதுதான் அதிக பலனை தரும். தோல்வி அடைந்தால் துவண்டு விட வேண்டாம். உங்கள் மனதை எல்லாவற்றுக்கும் பக்குவப்படுத்துங்கள். தோல்வியில் பக்குவப்படும் மனமே வெற்றியை விரட்டி பிடிக்க தயாராகிறது. ஒரு விஷயத்தில் தோல்வி அடைந்தால் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். வெற்றியை விட முக்கியமானது முயற்சிதான். மூச்சு நின்றால் மட்டுமல்ல, முயற்சி நின்றாலும் மரணம்தான். தூங்குவதற்கு முன் உங்கள் மனதில் உள்ள கவலைகளை தூக்கி எறிந்து விடுங்கள். துக்கம் உங்களை விட்டு விலகவில்லை என்றால் தூக்கம் உங்களை விட்டு விலகிவிடும். பிரச்சனைகளை கண்டு பயந்தால் நாம் எதையுமே சாதிக்க முடியாது. பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையும் இல்லை, தீர்வுகளே இல்லாத பிரச்சனைகளும் இல்லை. வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைந்து விடுவது போல் உனக்குள் தன்னம்பிக்கை வந்துவிட்டால் துன்பங்கள் அனைத்தும் நொடி பொழுதில் மறைந்து போகும். உன் வளர்ச்சிக்கு வேறு யாராவது வந்து உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்க்காதே. உன்னை நீ நம்பினால் அனைத்தையும் சாதிக்கலாம். ஏனென்றால் காலத்தையே மாற்றி அமைக்கும் ஆற்றல் உன் உழைப்புக்கு உண்டு. வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு தடைகளுக்கும் பல காரணங்கள் உண்டு. வாழ்க்கைக்கு தேவையான ஏதோ ஒன்றை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கத்தான் தடைகளும் பிரச்சனைகளும் வருகின்றன. நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்பதை ஆராய்ந்து உங்களை நீங்களே மெருகேற்றிக் கொள்ளுங்கள். பிறகு எந்த தடைகளும் உங்களை தீண்டாது. தோல்வியால் விழும் அடிகளை பொறுத்துக்கொள். ஒளி பார்ப்பதற்கு சிறியதாகத்தான் இருக்கும். அது தன்மேல் விழும் அடிகளை பொறுத்துக் கொள்வதால் தான் அதனால் மிகப்பெரிய பாறையை கூட இரண்டாக பிளக்க முடிகிறது. அடி வாங்கும் போது வலிகள் மட்டுமல்ல, வலிமையும் சேர்ந்தே கிடைக்கின்றது. போராடு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்களே இதை எப்படி செய்தாய் என்று வியந்து பாராட்டும் அளவுக்கு போராடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கிடைப்பதுதான் உண்மையில் மிகச்சிறந்த வெற்றி. சிறுத்தைகள் வாழும் அதே காடுகளில்தான் மான்களும் வாழ்கின்றன. சுறாக்கள் வாழும் அதே கடலில்தான் சிறு சிறு மீன்களும் வாழ்கின்றன. பாம்புகள் வாழும் அதே வயல்வெளிகளில்தான் தவளைகளும் வாழ்கின்றன. வாழ்க்கை என்பது ஏய்த்து பிழைப்பதல்ல, போராடி ஜெயிப்பது என்பதற்கான உதாரணம்தான் இவை அனைத்தும். வாழ்க்கையில் உங்களுக்கு மட்டும்தான் போராட்டம் என்று நினைத்து விடாதீர்கள். போராட்டங்கள் வரும்போதெல்லாம் துவண்டு போவது சரியானதல்ல. இங்கு எல்லா உயிர்களுமே போராடித்தான் வாழ்கின்றன. சோதனைகள் வரும் என்று துவண்டு விடாதே. நீ சாதனைகளை செய்ய பிறந்தவன் என்பதை மறந்து விடாதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். அது உன்னால் மட்டுமே முடியும். யாராவது உன்னை புகழ்ந்தால் அந்த புகழ்ச்சிக்கு மயங்கி விடாதே. புகழ்ச்சிக்கு மயங்கினால் நீ வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு உயரவே முடியாது. யாராவது உன்னை இகழ்ந்து பேசினால் அதற்காக தளர்ந்து விடாதே. நீ சந்திக்கும் அவமானங்கள் தான் நீ வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு உயர்வதற்கான உந்துதலாக இருக்கும்.
பல அவமானங்களை கடக்கும் ஒருவன் தன் மனதில் பதித்து வைத்திருக்கும் ஒரே வாசகம், நான் ஒரு நாள் உறுதியாக ஜெயிப்பேன் என்பதாகத்தான் இருக்க வேண்டும். அவமானங்களைக் கண்டு அப்படியே வீழ்ந்துவிடக்கூடாது.
எந்த முயற்சியையும் பாதியிலேயே கைவிட்டு விடாதீர்கள். எது ஒன்றிலும் ஆரம்பம் கொஞ்சம் கடினமானதாகத்தான் இருக்கும். சில அனுபவங்களை பெற்றுக்கொண்ட பிறகு எல்லாமே எளிதாகத்தான் இருக்கும். எத்தனை இடர்கள் வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கடந்து சென்று கொண்டே இருங்கள். குறிக்கோளை முடிவு செய்த பின் அதற்கான முயற்சிகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இல்லை என்றால் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் நீங்கள் எங்கு இருக்கிறீர்களோ அதே இடத்தில்தான் இருப்பீர்கள். எதை செய்ய வேண்டுமோ அதை முழு கவனத்துடன் செய். நீ எதை அடைய நினைக்கிறாயோ அதை நிச்சயம் அடைவாய். அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. உன்னை எதிர்ப்பவர்களிடம் துணிந்து நில், உன்னை மதிப்பவர்களிடம் பணிந்து நில். அதுதான் உன்னை சிறந்த மனிதனாக உயர்த்தும். உங்களை விட்டு விலகுபவர்களை எண்ணி ஒருபோதும் வருந்தாதீர்கள். உங்களை விட்டு எல்லோரும் விலக விலக நீங்கள் வாழ்க்கையில் உயர வேண்டும். விட்டு விலகியவர்கள் உங்களை தேடி வரும்போது அவர்கள் தொட முடியாத உயரத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். இதுதான் உண்மையில் வாழ்க்கையின் மிகப்பெரிய சாதனை.
உன்னை ஒருவர் அழிக்க நினைத்தால் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று எந்த காரியத்திலும் ஈடுபடாதே. அவர்களை அமைதியாக கடந்துவிடு. அவர்களே வியக்கும்படி ஓர் உயர்வான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. அதுதான் அவர்களுக்கான சிறந்த பதிலடி. யார் உங்களை குறை சொன்னாலும் அவர்களோடு சண்டை போடாமல் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். தன்னுடைய வேலையை விட நம் மீது கவனம் வைத்து நம் குறைகளை கண்டுபிடித்ததற்கு நன்றி கூட சொல்லவில்லை என்றால் அது மிகப்பெரிய நன்றி கெட்ட செயல். நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் என்றால் மற்றொன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. ஏனென்றால் கால்களுக்கு தெரியும் அடுத்த நொடியே நிலைமை மாறிவிடும் என்று. பெருமையாக வாழ்ந்து காட்டுங்கள், அதில் தவறே இல்லை. ஆனால் அடுத்தவர்கள் முன் பெருமைக்கு வாழ்ந்து காட்டாதீர்கள். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ நினைத்தால் உங்களுக்கு அவமானமும் ஏமாற்றமும் தான் மிஞ்சும். எதற்கும் அவசரப்படாதே. நேரம் வரும்போது நீ எதிர்பார்ப்பது தானாகவே நடக்கும். ஆனால் அதுவரை நீ சும்மா இல்லாமல் உனது முயற்சியை கொடுத்து கொண்டே இரு. வாழ்க்கையில் முயற்சி இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. தவறுகள் அல்லது தோல்விகள் என்று இங்கு எதுவும் இல்லை. எல்லாமே நாம் வெற்றி அடைவதற்கான பாடங்கள் தான். எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். எவ்வளவு கவலைப்பட்டாலும் நடப்பது தானாக நடந்து கொண்டேதான் இருக்கும். நீங்கள் உங்கள் முயற்சிகளில் சரியாக இருக்கும் வரை உங்கள் எதிர்காலம் நீங்கள் நினைப்பதை விடவும் மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியாகவும் தான் இருக்கும். உன் மீது உனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால்தான் உன்னால் அடுத்தது என்ன செய்யலாம் என யோசிக்க முடியும். இல்லை என்றால் யார் நமக்கு உதவுவார்கள் என்று யாரையாவது எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பாய். அது நிச்சயம் உனக்கு பயனளிக்காது. எல்லா இடங்களிலும் ஊமையாகவே இருந்து விடாதே. வாழ்க்கை உன்னை ஊனமாக்கிவிடும். பேச வேண்டிய இடங்களில் கட்டாயம் பேசிவிடு. வாழ்க்கையில் தவறவிட்ட சந்தர்ப்பங்கள் மீண்டும் கிடைக்காது. நாளை என்பது கனவை போன்றது. கனவுகள் நிஜமாகாமல் கூட போகலாம். இன்று என்பது மட்டும்தான் நிஜம். நிஜத்தை ரசித்து அனுபவிக்க பழகிக் கொண்டால் வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
வாழ்க்கையில் அடிகள் விழுந்து கொண்டே இருக்கிறதே என்று துவண்டு போய் தோல்விகளிடம் அடிமையாகி விடாதீர்கள். விழுந்த அடிகளை படிகளாக நினைத்தால் உங்களால் எந்த உயரத்தையும் தொட்டுவிட முடியும். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் அதிக வலிமை கொண்டவர். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் அதிக புத்திசாலி. நீங்கள் நினைத்ததை விட பெரியவைகளை உங்களால் செய்து முடிக்க முடியும் என்பதை நம்புங்கள். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மைதான் வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலைக்கணம்தான் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீயாகவே இரு, தன்னம்பிக்கை தானாகவே வரும். நீ வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்று உன்னை ஏசுபவர்கள் நீ வெற்றி பெற்ற பிறகு விடாமுயற்சி என்று பேசுவார்கள். யாருடைய விமர்சனங்களையும் காதில் வாங்காமல் உன் வெற்றி ஒன்றை மட்டுமே இலக்காக வைத்து முன்னேறு. இன்னும் நேரம் இருக்கிறது, பார்த்து கொள்ளலாம் என்று நேரத்தை வீணடிப்பவனே மிகப்பெரிய முட்டாள் என்பதை தெரிந்து கொள். உன் கையில் இருக்கும் நேரத்தை நீ சரியாக பயன்படுத்த தவறினால் வாழ்க்கையில் நீ உன் வெற்றிக்காக காத்திருக்கும் நேரம் மிக நீண்டதாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கையில் தோல்விகளுக்காக ஒருபோதும் வருந்தாதீர்கள். தோல்விகளிடம் வழிகேட்டுத்தான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசற்படிக்கு. விழாமலே வாழ்ந்தோம் என்பதல்ல பெருமை, எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்தோம் என்பதே வாழ்வின் உண்மையான பெருமை. நீரில் போய்க் கொண்டிருக்கும் படகை காற்று அலைக்கழிப்பது போல ஆசைகளை நோக்கி பின்தொடரும் மனதும் அலைக்கழிக்கப்படுகிறது. அது மனிதனின் விவேகத்தை அழித்து விடுகிறது. மனிதன் ஆசைகளை குறைத்து விவேகத்துடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். தோல்விகளுக்காக வருந்தாதீர்கள். பல போராட்டங்களுக்கு பிறகு கிடைக்கும் தோல்வி கூட கொண்டாடப்பட வேண்டியதுதான் என்பதை நினைவில் வையுங்கள். இது ஒன்றை மட்டும் எப்போதும் நினைவில் வை. நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் நாளை உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடும். கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்ப வருவதில்லை. நேரத்தை வீணடிக்காமல் எப்போதும் தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய்யுங்கள். ஆயிரம் துன்பங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் மேகம் கலைந்த வானமாய் தெளிவாக இரு. உனக்கு வரும் துன்பங்கள் என்பவை மேகமூட்டங்களைப் போல தற்காலிகமானவைதான். எல்லாம் இருக்கிறது என்ற நம்பிக்கையில் இருப்பவன் எதுவும் இல்லாமல் போனால் இறந்து போவான். எதுவுமே இல்லை என்றாலும் உறுதியான நம்பிக்கையோடு இருப்பவன் எதை இழந்தாலும் திரும்பவும் எல்லாவற்றையும் பெற்று விடுவான். வாய்ப்புகளுக்காக காத்துக் கொண்டிருப்பவனை விட தனக்கான வாய்ப்புகளை தானே உருவாக்கிக் கொள்பவனே வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறான். உன் வெற்றிகளை எண்ணி பார்க்காதே, எப்போதும் உன் தோல்விகளை மட்டும் எண்ணிப்பார். வெற்றியை விட நீ பெற்ற தோல்விகள் தான் உன்னை மிகப்பெரிய இலக்குகளை நோக்கி அழைத்துச் செல்லும். நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ வளைந்து கொடுப்பதெல்லாம் பலவீனம் என்றோ நினைத்து விடாதீர்கள். நிமிர்ந்து நிற்கும் ஈட்டியை விட வளைந்து கொடுக்கும் வில்லம்புதான் அதிக தூரம் பாயும். இறப்பதற்காக விஷம் குடிப்பவன் பிழைத்துக் கொண்டு நன்றாக வாழ்வதும், வாழ்வதற்காக மருந்து குடிப்பவன் பலவீனப்பட்டு இறந்து போவதும் எதுவுமே நம் கையில் இல்லை, அவரவர் நம்பிக்கையில்தான் உள்ளது. முடியும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு போராடு. வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். அதில் எல்லா பலசாலிகளும் வெற்றி பெறுவதில்லை. முடியும் என்ற நம்பிக்கை உடையவன் மட்டுமே வெற்றி பெறுகிறான். வாழ்க்கையில் துன்பத்தை அனுபவித்த காலத்தை மறந்துவிடு, ஆனால் அது கற்றுக் கொடுத்த பாடத்தை ஒருபோதும் மறந்து விடாதே.
எல்லாம் இருக்கும்போது புன்னகைப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல. எதுவுமே இல்லாத போதும் புன்னகை செய்யும் பக்குவத்தை வளர்த்துக் கொள்வதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை அனுபவித்து மகிழுங்கள். ஏனென்றால் வாழ்க்கை எப்போது எப்படி மாறும் என்று யாருக்கும் தெரியாது. இதுதான் கடைசி என்று எதுவும் இல்லை. கடைசி வரை நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் தொடர்ந்து போராடு. ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். ஒரு வட்டம் போட்டு அதற்குள் வாழ நினைப்பது தவறில்லை. ஆனால் அந்த வட்டம் மட்டும்தான் வாழ்க்கை என்று அதற்குள்ளேயே அனைத்தையும் முடித்துக் கொள்வதுதான் மிகப்பெரிய தவறு. எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை. எல்லாவற்றையும் சரி செய்துவிட முடியும் என்பது தன்னம்பிக்கை. அனைத்தையும் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளை சந்திக்க நீ தயாராக இருந்தால் நீ சந்திக்கின்ற சோதனைகளே உன்னை சாதனைகளை நோக்கி அழைத்துச் செல்லும். நீங்கள் எந்த வார்த்தைகளை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்களோ அவை நிச்சயம் ஒரு நாள் உங்கள் வாழ்வில் உண்மையாக நடந்துவிடும். உங்கள் வார்த்தைகளை எப்போதும் நேர்மறையானதாக இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். சிந்தனையில் சிறிது மாற்றம் செய்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை அடையலாம். ஏனென்றால் உங்கள் எண்ணம் போல்தான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் எண்ணங்கள் எப்போதும் தடைகளாலும் தோல்விகளாலும் நிறைக்காமல் உங்கள் இலக்குகளையும் வெற்றிகளையும் கொண்டு நிரப்பி வையுங்கள். உன்னை யாராவது புகழ்ந்தால் அதற்காக மயங்கி விடாதே. உன்னை யாராவது இகழ்ந்தால் அதற்காக தளர்ந்து விடாதே. இந்த இரண்டுமே உன்னை வெற்றியை நோக்கி நகர விடாமல் மண்ணில் சாய்த்து விடும். உன் வாழ்க்கையில் வரும் சவால்கள் உனக்கு ஏற்படும் சோதனைகள் அல்ல, உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும் சாதனைகளே அவைகள்தான். உங்களை நீங்களே யாருடனும் ஒப்பிடாதீர்கள். நீங்கள் யாருடன் ஒப்பிடுகிறீர்களோ அவர்கள் உங்களை விட உயர்ந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடும். அவர்களை விட நீங்கள் உயர்ந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு தலைக்கணம் வந்துவிடும். இந்த இரண்டுமே உங்களுக்கு ஆபத்தானவைதான். உங்கள் உலகின் தலைச்சிறந்த படைப்பு நீங்கள் மட்டும்தான். உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு உங்களை நீங்களே அவமானப்படுத்திக் கொள்ளாதீர்கள். பயத்தையும் கவலையையும் விட்டுவிடுங்கள். பயமும் கவலையும் தோல்வியை மட்டுமே தரும். நம்பிக்கையும் துணிச்சலும் தான் உங்களுக்கு வெற்றியை தரும். ஒருவரை பற்றி விமர்சனம் செய்வதற்கு முன் அவர்கள் பயணித்த பாதையில் ஒரு முறையாவது உங்களால் பயணிக்க முடியுமா என்று எண்ணி பாருங்கள். உங்களுக்கு வரும் அவமானங்களுக்காக ஒருபோதும் வருந்தாதீர்கள். அவமானத்தின் வழிகள்தான் அழகிய வாழ்க்கைக்கான வழிகள். உங்கள் கஷ்ட காலத்தில் உங்களை கைவிட்டவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் கைவிட்டதால் தான் உங்களை நீங்களே அடையாளம் கண்டுகொள்ளும் வாய்ப்பை பெற்றீர்கள். சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பெரிதாக பேசுபவர்களும் உண்டு. பெரிய பெரிய பிரச்சனைகளையும் மிக இயல்பாக கடந்து செல்பவர்களும் உண்டு. எதையும் எளிதாக கடந்து செல்ல பழகிக் கொள்ளுங்கள். தவறை உணர்ந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். யாருக்காகவும் அதை மூடி மறைக்காதீர்கள். செய்த தவறை மூடி மறைக்கும் போதுதான் உங்கள் தோல்வி ஆரம்பமாகிறது.
ஒருவர் உன்னை மதிப்பதால் அதனால் நீ உயர்ந்து விடப் போவதில்லை. உன்னை இகழ்ந்து பேசுவதால் அதனால் நீ தாழ்ந்து விடப் போவதும் இல்லை. உன் வாழ்க்கையில் நீ என்றுமே நீதான் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையை மற்றவர்களைப் போல் இல்லாமல் உன்னை போல் வாழ்ந்து காட்டு. அதுதான் உன் வாழ்வின் உண்மையான வெற்றி. வலிமையுடன் இருக்க வேண்டுமென்றால் எப்போதும் தனியாக போராட கற்றுக்கொள்ளுங்கள். எதற்காகவும் யாருக்காகவும் எதிர்பார்த்து காத்திருக்காதீர்கள். யாரும் உங்களுக்காக உங்கள் கூடவே கடைசி வரை வரப்போவதில்லை என்ற உண்மையை உணருங்கள். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. துன்பங்களை துணிவுடன் எதிர்கொள்ளுங்கள். ஒவ்வொரு துன்பமும் உங்களுக்கு ஏதோ ஒரு வாழ்க்கை அனுபவத்தை கற்றுத்தரவே வருகிறது என்பதே உண்மை. உன்னை முதலில் நீதான் தாங்கி பிடிக்க வேண்டும். நீ தோற்று போகும் போதெல்லாம் தாங்கி பிடிக்க யாராவது வருவார்களா என்று மட்டும் ஒருபோதும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காதே. இந்த உலகில் எந்த சூழலிலும் உனக்கான முதல் ஆறுதல் நீ மட்டும்தான். நாம் நினைப்பதெல்லாம் நடக்கவில்லையே என்று வருத்தப்படுவதற்கு பதிலாக நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டால் எதற்காகவும் வீணாக கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. சோதனைகளை கடந்து வெற்றி பெற வேண்டுமானால் பிரச்சனைகள் பல ஏற்பட்டாலும் எடுத்த செயலை செய்து முடித்தே தீருவேன் என்ற பிடிவாத குணத்தையும் கொஞ்சம் வளர்த்து கொள்ளுங்கள். நீ செல்கின்ற பாதை சரியானதாக இருந்தால் வேகமாக அல்ல, மெதுவாக ஓடினாலும் உனக்கு வெற்றிதான். இலக்கை நோக்கி ஓடுவதை மட்டும் ஒருபோதும் நிறுத்திவிடாதே.